தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஒளியின் மக்களைவிட இவ்வுலகின் மக்கள் முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கின்றார்கள். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்குக் கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டுப் பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளைப் பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரைக் கூப்பிட்டு, உம்மைப் பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டுப் பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டுப் பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டுப் பொறுப்பிலிருந்து நான் என் தலைவர் என்னை நீக்கிவிடப்போகிறாரே! மண் வெட்டவோ என்னால் இயலாது; இரந்து உண்ணவும் வெட்கமாய் இருக்கின்றது. வீட்டுப் பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்பொழுது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்குத் தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒருவர் ஒருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீ என் தலைவரிடம் எவ்வளவு கடன் பெற்றிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், நூறு குடம் எண்ணெய் என்றார். வீட்டுப் பொறுப்பாளர் அவரிடம், இதோ உன் கடன் சீட்டு, உட்கார்ந்து அணி ஐம்பது என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீ எவ்வளவு கடன் பெற்றிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், நூறு மூடை கோதுமை என்றார். இதோ உமது கடன் சீட்டு, எண்பது என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டுப் பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களைவிட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கின்றார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.